குறும்பன் சேவா. குறும்பன் சேவாவை அடுத்து துர்கா அவர்களினுடைய அக்னி கரகம். குறும்பன் சேவாவுக்கு அடுத்து துர்காவினுடைய அக்னி கரகம். அடுத்தபடியாக பன்முக கலைஞர் சுகன்யா தேவியினுடைய தலைமையில் இருந்த அரசு பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சி. துர்காவினுடைய ஆட்டம், துர்காவினுடைய அக்னி கரகம். அந்த நிகழ்வு 8 நிமிடம் போகும். அதற்கடுத்து பள்ளி குழந்தைகளினுடைய ஆட்டம், சுகன்யா தலைமையில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளினுடைய பன்முக ஆட்டங்கள். அதற்கடுத்து நம்முடைய ராகவா லாரன்ஸினுடைய அறக்கட்டளை சார்பாக மாற்றுத்திறனாளிகளுடைய மகத்தான நடனம். குறும்பன் சேவா வேகமாக துவங்கி வேகமாக முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறும்பன் சேவா ஒரு பாரம்பரிய ஆட்டம், எங்கள் மக்கள் பார்த்திராத ஆட்டம். குறும்பன் சேவாவை தொடர்ந்து நம்முடைய துர்காவினுடைய சுழல் கரகம். துர்காவை தொடர்ந்து பன்முக கலைஞர் சுகன்யா தேவியினுடைய அரசு பள்ளி மாணவர்களினுடைய காஷ்மீரி, இன்னும் பல்வேறு விதமான ஆட்டக்கலைகள். குறும்பன் சேவா கத்தி சண்டையை கற்றுத் தருவதற்காக நாம் உருவாக்கிய ஒரு நடனம்தான் குறும்பன் சேவா.
10 நிமிஷமா
எல்லாரும் அதே தானே ஐயா? ஏன் உங்களுக்கு இது பண்ணீங்க?
இப்போ பார்த்துக்கலாம் ஃபாதர்.
இவங்க யாரு? இவங்க யாரு?
பள்ளி இவங்க அடுத்த கரகம். ஆமா, இது குரும்பன் இவங்களுக்கு அப்புறம் பள்ளி குழந்தைகள்.
இவங்களுக்கு அடுத்து யார் ஆடுறா?
இவங்களுக்கு அடுத்து பள்ளி குழந்தைகள் ஃபாதர். பள்ளி குழந்தைகளுக்கு அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் ஃபாதர். மாற்றுத்திறனாளிக்கு அப்புறம் வந்து சேவை கரகம் ஃபாதர்.
யார் இவங்களுக்கா?
ஆம், சேவை கரகம்.
சரி, ஓகே. இல்ல இல்ல, அதெல்லாம் நம்ம கிட்ட தகுதி இல்லைன்னு சொல்லுங்க. உட்கார வைக்க கூடாது.
ஹலோ, நான்
குறும்பன் சேவா ஆட்ட கலைஞர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். குறும்பன் சேவா ஆட்டம் யாதவ மக்களினுடைய பரிபரசனை சொல்லக்கூடிய ஒரு ஆட்டம். நன்றி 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 குறும்பன் சேவா. எல்லோருக்கும் நன்றி சொல்லி புறப்படுங்கள். அடுத்தபடியாக அடுத்தபடியாக துர்கா அவர்களினுடைய அடுக்கு கரகம் ஒரு 10 மணித்துளிகள். அதனைத் தொடர்ந்து சுகன்யா அவர்களினுடைய அரசு பள்ளி மாணவிகளினுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பல்வேறு விதமான மாநில ஆட்டங்களை ஒருங்கிணைத்த ஆட்டம். நன்றி குறும்பன் சேவா அவர்களே, நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக துர்கா அவர்களினுடைய கரகம். நன்றி. நாளை ஊர்வலத்திலே பார்த்துக் கொள்ளலாம். சிறப்பானதொரு ஆட்டமாக இப்பொழுது வேகப்படுத்த.